சூப்பரான கருணைக்கிழங்கு புளிக்குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஒரு ஸ்பூன் வெந்தயம் பொரிய விடுங்க. அது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட 2 தக்காளியை சேர்த்து அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நாம் கட் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்காயை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ 1.5 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மசாலா நல்லா வேகட்டும். இதை ஒரு 5 மினிட்ஸுக்கு மூடி வச்சு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு அதை வதக்கி எடுத்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கருணைக்கிழங்கு ஆட் பண்ணி இந்த மசாலா கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நாம் ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து அதையும் கரைச்சி வச்சுருக்கோம். அதையும் ஆட் பண்ணி இந்த குழம்புக்கு தேவையான தண்ணியும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த ஸ்டேஜில் ஒரு 5 பல்லு பூண்டை தட்டி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த குழம்பை மூடி வச்சு ஒரு 10 மினிட்ஸுக்கு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு 5 மினிட்ஸுக்கு சிம்மில் வச்சு கொதிக்க விட்டோன்னா நமக்கு ரொம்ப சூப்பரான கருணைக்கிழங்கு புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.